தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
நம்மளுடைய சங்கத்தினுடைய தலைவர் ஜோதிடர் சிரோன்மணி அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவர்களை லக்கணத்தினுடைய பலன்களை சொல்லுமாறு ஜோதிட சங்கம் அன்பு பாராட்டி அன்புடன் அழைக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேச போற தலைப்பு லக்கினம் அப்படிங்கிறது. லக்கினத்தினுடைய வலிமையை பத்தி நம்ம அறிய போறோம். லக்கினம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல உயிர். எப்படி ஒரு உடம்புல தலை எப்படி ஒரு பிரதானமானதோ அது போல ஒரு ஜாதகத்துல லக்கினம் அப்படிங்கிறது தான் பிரதானமானது. ஏன்னா லக்கினத்தினுடைய தன்மையை பொறுத்து தான் ஒரு ஜாதகம் யோகம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்மளால அறிய முடியும். ஒரு ஜாதகம் யோக ஜாதகமா அவயோக ஜாதகமானு அறியணும் அப்படின்னாலும், ஒரு சுபகிரகம் சுபகிரகமா அசுபகிரகமானு அறியணும்னாலும் நம்மளுக்கு லக்கினங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம ஜாதகம் கணிக்கும் போது பிறந்த நேரத்தை வச்சு கணிக்கிறோம். ஒரு நாள் முழுக்க ஒரு நட்சத்திரம் வரும். ஆனா அந்த பிறக்கிற நேரத்தை பொறுத்து தான் லக்கினம் அமையும். நேரம் வித்தியாசப்பட்டா லக்கினம் மாறும், ஜாதக பலன் மாறும். அப்படிங்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம்ங்கிறது தான் லக்கின புள்ளியை நிர்ணயிக்கும். லக்கினம் எந்த அளவுக்கு நம்ம சரியா அறியமோ அறியறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த ஜாதகத்தினுடைய பலன்களை நம்மளால துல்லியமா கணிக்க முடியும். எந்த ஒரு பலனை நிர்ணயம் பண்றதுக்கும் லக்கின கணிதங்கிறது ரொம்ப ரொம்ப பிரதானமானது. ஏன்னா ஒரு ஜாதகத்துல லக்கினம் சரியா அறியப்பட்டா அந்த ஜாதகத்துல ஒன்பது நவகிரகங்களை எந்த கிரகம் நல்லவர் எந்த கிரகம் கெட்டவர்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் எல்லா ஜாதகத்துக்கும் நல்லவர் கிடையாது, சுக்கிரன் எல்லா ஜாதகத்துக்கும் நல்லவர் கிடையாது, சனி எல்லா ஜாதகத்துக்கும் கெட்டவர் கிடையாது. ஏன்னா ஒரு சில லக்கினங்களுக்கு குரு பாபியா இருப்பாரு, ஒரு சில லக்கினங்களுக்கு சனி பாபியா இருப்பார். அப்படிங்கும்போது லக்கின நிர்ணயம் சரியா கணிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமானே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கும்போது ஒரு லக்கின கணிதங்கிறது பிரதானமா துல்லியமா கணிக்கப்படணும்.